Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 31/1/2025 வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 18ஆம் நாள். இன்றைய திதி மாலை 4:30 வரை துவிதியை திதி, பின்பு திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் காலை 8:07 வரை அவிட்ட நட்சத்திரம், பின்பு சதய நட்சத்திரம். இன்றைய சந்திராஸ்ம நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 10:30 மணி 12 மணி வரை, குளிகை காலம் 7:30 மணி 9 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் செவ்வாய் வக்ரமாக பயணம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் காலை பொழுது சகோதரர்களோடு குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கும் மாலை பொழுது சந்தோஷம் நிலவுவதற்கும் ஏற்ற நாளாக இருக்கிறது இந்த நல்ல நாளில். பழனி மலையில் அருள்பாலிக்கூடிய போகர் பெருமான மனசுல நினைச்சு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, சகோதர சண்டை தீரும் நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பதவி விஷயமாக அலுவலகத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளை பேசி தீர்க்கக்கூடிய நாள். வாக்குவாதங்களோடு வாய்ஜாலத்தால் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதமலை ஆண்டவர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்கார மிதுன ராசியை பொறுத்தவரை 9ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தந்தை வழி கர்ம வினையாக மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சீர்காழியில் அருள்பாலிக்கக்கூடிய சட்டநாதர் மனசுல நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்கார கடகராசியை பொறுத்தவரை ஆயிலே நட்சத்திரத்தில் சந்திராசிரமம் இருக்கிறதால் அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கும் சில வாயால் கெடுபலன்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதால ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும் இந்த நல்ல நாளில். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூரில் அருள்பாலிக்கக்கூடிய வீரகத்தி தோஷத்தை போக்கக்கூடிய 5 வட்ட தம்மன மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்கல்ல சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நட்பால் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய நாமகிரி தாயார் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கல்ல kanni ராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் பயணத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கடன், நோய், எதிரியை வென்று காட்டும் திறன் பெற்ற ஒரு அற்புதமான நாள். பல்வேறு பிரச்சனைகள் வந்தது, அவற்றையெல்லாம் நான் சரியா கையாண்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய நரசிம்மர் பெருமான மனசுல நினைச்ச நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். thulam ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நேர்மையாக பேசி சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. கும்பகோணத்தில் அருள்பாலிக்கக்கூடிய உப்பிலியப்பன மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிகராசிக்கார விருச்சிக ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்தில் பயணத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல போட்டி பொறாமை அலைச்சல்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் வருங்கால தொழிலுக்கு வித்திடும் நாளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அலைந்து திரிந்தாவது வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய தொழில் வாய்ப்பை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நாள் இந்த நல்ல நாளில். கும்பகோணம் திருவிடை மருதூரில் அருள்பாலிக்கக்கூடிய மகாலிங்க சுவாமிகளை மனசில் நினைச்சு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் எதிர்கால தொழில் வாய்ப்புக்கு திட்டமிடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். dhanushu ராசிக்கார dhanushu ராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் முயற்சி, பயிற்சி, வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாக அமையும் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது இந்த நல்ல நாளில். சென்னை திருவொற்றியூரில் அருள்பாலிக்கக்கூடிய வடிவுடையம்மன மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்துல தனக்காரகனாக பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் புதிய விஷயங்களில் வெற்றி காணக்கூடிய நாள். உறவுகளால் பிரிந்திருந்த உறவுகள், ஏழரை சனியில் பிரிந்திருந்த உறவுகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கூடிய முரட்டாண்டியில் அருள்பாலிக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசில் நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்கல்ல கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் ஜென்ம சனியில தலைவலியான பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, செய் தொழிலில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அடி அண்ணாமலையார் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது உழைப்புக்கேற்ற ஊதியத்தை போராடி பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மீனராசிக்கார மீனராசியை பொறுத்தவரை விரய செலவு செய்தாவது தொழில் வளர்ச்சி ஏற்படும் ஒரு அற்புதமான நாள். தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தக்கூடிய நாள். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறக்கூடிய நாள். இந்த நல்ல நாளில் மீனராசிக்காரர்கள் மதுரை திருமோகூரில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளை மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் என்ன சிறப்புன்னா, அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய் வக்ரமாக பயணம் பண்ணக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. யாருக்கெல்லாம் ஜனஜாதகத்தில் செவ்வாய் வக்ரமாக இருந்து விவாகரத்திற்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் பேச்சுவார்த்தையின் மூலியமாக விவாகரத்திலிருந்து விலக்கு ஏற்பட்டு மீண்டும் கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய யோகம் பெற்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை மனசுல நினைச்சிட்டு அவரை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் பிரிந்திருந்த ஜோடி கூட மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய யோகம் பெறும் ஒரு அற்புதமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.